அனைவருக்கும் இனியதொரு மாலை கடந்த இரவு வணக்கம். இங்கே படக்குழு உட்காந்துருக்காங்க எல்லாரும், எல்லாத்துக்கும் வணக்கம். கூப்பிட்டோடனே இங்கே வருகிற அந்த மதிப்புக்குரிய அருள்தாஸ் மாமா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா பேரும் சடக்குன்னு வாயில் வராது. ஆமாம், என்னை நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். தென் மாவட்டத்தில் கிராமத்தில் நடக்கக்கூடிய இந்த வள்ளி திருமண நாடகத்தில் பப்புன் கோமாளி நான். நாடகத்தில் 21 வருஷம் நாடக பயணம். ஃபஸ்ட்டு படம் வந்து எனக்கு தமிழ் குடிமகன். அந்த படத்தில் தான் சினிமா துறைக்கு நான் வந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப் வாயிலாக பார்த்து இந்த இயக்குனர் அறிவழகன் அவங்க கூப்பிட்டாங்க. நான் படத்துக்கு போனோடனே அவர் சொன்னார், இதில் நீங்கள் டைலாக் பேசி நடிக்கணும் அப்படின்ட்டாரு. திடீர்னு பார்த்தா அந்த படத்தில் நீ தான் வில்லேன்ட்டார். வில்லேன்னா நான் மேடையில் கோமாளி ஓட்ட ஆடினேன், நான் எங்கிட்டு வில்ல நான் போய் சண்டை ஓடுறதுன்றேன். ஒன்றும் இல்லை, மண்ணுக்குள்ளே ஓட்டு உன்னை பிறட்டுவாங்கன்றார். நானும் போனேன். முத நாள் ஐயா எங்கே தங்கியிருந்தோம்? எங்கேயே தங்கியிருந்தோமா? கட்டுமாவடி. கட்டுமாவடி தங்கும்போது என் டிரைவர் சொன்னேன், வெயிலில் நடிச்சிட்டியா ஐயா அப்படின்னு. அதுக்கு என்னடா செய்ய, தேங்காய் எண்ணெய் ஒரு 1/4 லிட்டர் தேங்கெண்ணெய். சரின்னு 1/4 லிட்டர் தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிட்டு மறுநாள் பார்த்தா அந்த கடலுக்கடலை ஓட்டு சண்டை. சண்டைன்னா நானும் சண்டையை முடிச்சுன்னா அன்னைக்கு முடிஞ்சு காரில் போயிட்டேன். போனால் என் பொண்டாட்டி வீட்டில் கட்டி கரையதான். அந்த முடியை அலசியே 3 நாள் ஆச்சு அந்த மண்ணு போக. அவ்வளோ தூரத்துக்கு போட்டு பிரட்டி எடுத்தாலும் தடை அதை உடை. உண்மையிலேயே பெரிய படங்களுக்கு எந்த படமாக இருந்தாலும் இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பத்திரிகை மற்றும் யூடியூப் நண்பர்கள் தான் அதற்கு உண்மையான நீதிபதி.